வணக்கண்ணா. அந்த சுசீலா அக்ரி கிளினிக் சிலார்லேருந்து வரேண்ணா. இப்போ இது என்ன ஊர்னா, நீங்கள் சவுக்கு சாகுபடி எவ்வளோ பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்து வணக்கங்க, என் பேர் ராஜதுரை.
ம்.
நான் வந்து வேவக்கொல்லை சத்திரம்.
ம்.
இப்போ சவுக்கு வச்சிருக்க இடம் குறிஞ்சிப்பாடி.
ம்.
நான் வந்து நர்சரி வச்சுருக்கேன், பொன்மலர் நர்சரி வச்சுருக்கேன். சவுக்கு கன்று உற்பத்தி பண்ணுறோம்.
ம்.
வேவக்கொல்லையில் சத்திரத்துலையும் பண்ணுறோம், குறிஞ்சிப்பாடிலையும் பண்ணுறோம். மூணு இடத்துல பண்ணுறோம். நாங்கள் வந்து எங்ககிட்ட இருக்கிற விவசாயி வந்து இந்த சவுக்கியை வச்சு வச்சுட்டு வச்சுட்டு சவுக்கு கண்ணை பயிரிட்டுட்டு மருந்தடிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம்.
இந்த சுசிலா அக்ரியை யூடியூப்லேயும் பார்த்தோம். பல விவசாயி வந்து அந்த சுசிலா அக்ரியில் போய் மருந்து வாங்கி அந்த களைக்கொல்லி வாங்கி வந்து அடித்து நல்லா இருக்குன்னாங்க.
ம்.
அதுக்காக நம்ம வயல்லையும் இப்போ அடிச்சு காட்டும், நம்மக்கிட்ட கண்ணு வாங்குற விவசாயிக்கே தெரிஞ்சுக்கணும். இந்த க- சவுக்கியை பயிரிட்டுட்டு களை வெட்ட முடியாமல் ஒரு விவசாயி ஒரு ஒரு களை வெட்டுறதுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் செலவாகுது. அதுக்காக ஒரு ஏக்கருக்கு ஆகுது. அதனால அந்த சுசிலா அக்ரி நானே நேற்று போய் போய் பார்த்து அவங்க நேரடியாக போய் நேராக போய் அவங்க நல்ல ஒரு ஆலோசனை கொடுத்தாங்க.
நேராகவே போனீங்க? நேராகவே போயிட்டு கடையை பார்த்துட்டு. ம்.
அங்கே இந்த கண்ணை இப்படி தான் வைக்கணும், இப்படி தான் அதுக்கான முறையை கரெக்டாக சொன்னாங்க.
ம்.
மருந்து அடிக்கிறது சிறப்பாக சொல்லி கொடுத்தாங்க. நாங்கள் கரெக்டாக வாங்கிட்டு வந்து இப்போ அடிச்சுக்கின்னு இருக்கோம்.
ம்.
எங்கள் ஆளுங்க இப்போ அடிக்கிறாங்க. இது இன்னும் ஒரு நாலு நாளில் இந்த ச- இந்த கோரை ஃபுல்லாகவே இதாகிடும், அழிஞ்சிடும்.
ம்.
அந்த அளவுக்கு கண்ணு நல்லா தான் இருக்கு.
ம்.
கண்ணு மருந்து அடிக்கிறதால எந்த ஒரு ஃபால்ட்டும் கிடையாது. சுசிலா அக்ரி
இதுக்கு முன்னாடி மருந்து அடிச்சவங்க ஃபீல்டெல்லாம் போய் பார்த்தீங்களா சார்?
ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்கேன், யூடியூப்லேயும் பார்த்துருக்கேன்.
ஆ.
விவசாயி வந்து பரவாயில்ல, நல்லா இருக்குங்க கண்ணு, அவங்க வந்து கூட இருந்து எங்களுக்கு அந்த அறிவுரையெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு அந்த சுசிலா அக்ரிலேருந்து வந்து ரெண்டு பேர் வராங்க.
ம்.
வந்து கரெக்டாக சொல்கிறாங்கன்னு அவங்களே சொல்கிறாங்க.
ம்.
நான் அதை வந்து சந்தேகப்பட்டேன்னா நான் நேராக போய் பார்த்துட்டு வந்தேன்.
ம்.
வயலையும் நிறைய வயலை பார்த்தேன், கரெக்டாக இருக்குது. நல்லா சவுக்கு அடித்ததில் புல்லுலாம் ச- காஞ்சி போச்சு. சவுக்கு கன்று நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கண்ணில் படாமல் அடிக்கணும், அடித்தா கண்ணு நல்லாயிருக்கும். சரியான ஆளை வச்சு கரெக்டாக கண்ணுக்கு மருந்து அடிக்கணும். சுசிலா அக்ரிலேருந்து வந்து அந்த சொன்ன அந்த விவசாயிகிட்ட சொல்கிற அணுகுமுறை நல்லா இருக்கு.
ம்.
நாங்களுமே நேரடியாக போய் பார்த்தோம், கரெக்டாக தான் இருக்கு. ஏன்னா அவங்க யூடியூப்ல போடுறதால அது கரெக்டாக போடுவாங்களோ இல்லை தவறான போடுவாங்களோ பார்த்தேன்.
அது நிறைய பேருக்கு நம்பிக்கை வராதுல்ல, ஏன்னா
ஆமாம், அதுக்காகவே நான் பார்த்தேன், நல்லாவே இருக்கு. அவங்க வந்து அந்த சிறந்த ஆலோசனை தராங்க.
ம்.
இன்னும் ஒரு நாலு நாள்ல இந்த கண்ணுங்க பாருங்க, கோரை எவ்வளோ உயரம் இருக்கு பாருங்க. இதுக்கு இப்போ மருந்து அடிச்சிருக்கோம்.
கண்ணு எங்க இருக்கு, கோரை எங்க இருக்குன்னே தெரியாது.
ஆமா, தெரியல. ஆனா மிக விரைவில் இதெல்லாம் காஞ்சிரும், அஞ்சு நாள்ல காஞ்சிரும் சொல்லிருக்காங்க.
ம்.
இப்பயே ஒரு சில கோரை ஒரு ஒரு சில கலையை வந்து தலை வந்து சொங்கிருச்சு, தலை சொங்கிருச்சு.
ம்.
அதை பார்த்தாலே தெரியுது. நீங்க வந்து உங்களுடைய ஆலோசனையை தேவை, சவுக்கைக்கு முக்கியமாக தேவைன்னா சுசிலா அக்ரியை நீங்க கான்டாக்ட் பண்றது நல்லதுதான்.
ம்.
அவங்க வந்து பார்க்கறாங்க, நேரடியாக வந்து கலாய்வு செய்கிறாங்க, விவசாயிகள் எடுத்து சொல்றாங்க, எப்படி செய்யணுன்றதையும் அறிவுரை சொல்றாங்க. க களைக்கொல்லி மட்டும் கிடையாது, மற்ற உர நிர்வாகம், நோய் நிர்வாகம், இது எப்படி வ- பயிர் பண்ணணும், அதை எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அங்கே அக்ரி இருக்காங்க, படிச்சுட்டு அக்ரி இருக்காங்க. சார் வந்து சஞ்சீவ்குமார் சார் வந்து அவர் பிஎஸ்சி அக்ரி, எம்எஸ்சி, டாக்டரேட் வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
அதனால அவங்க வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு காலேஜோட ப்ரொஃபஸர் மாதிரி எனக்கு உட்காந்து அதை பொறுமையாக சொன்னாங்க.
ம். ம்.
வியாபார நோக்கம் இல்லாமல் எங்களோட விவசாயிக்கு இது வந்து ஒரு நல்ல நற்பலனாக இருக்கும், இது வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி இருக்குங்க அப்படின்னு நம்பி என்னை இட்டு போய் காட்டினாங்க. நாலஞ்சு வயலையும் பார்த்தேன். பார்த்துட்டு இதெல்லாம் பாருங்க. நாங்கள் விவசாயிங்க நேரடியாக பேசினேன். சில பேர் விவசாயியை வந்து நம்பர் தரல தரல கூட நான் பார்த்தேன், யூடியூப்லலாம் பார்த்தேன். ஆனால் அவர்கிட்ட நேரடியாக போய் பார்த்தேன், விவசாய காட்டினாங்களா செஞ்சாங்க. அவங்ககிட்ட இருக்கிற அவங்ககிட்ட ஒர்க் பண்ணுறவங்களும் சொல்லி நல்லாவே சொல்லி கொடுத்தாங்க. மருந்து இப்படி தான் அடிக்கணும்னாங்க. நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன், இன்னைக்கு வந்து எங்கள் கொல்லிக்கு வந்துட்டாங்க. அதுவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தான். அதனால தான் சொல்கிறேன், அவங்க வந்து ஒரு டாக்டரேட் வாங்கிறாங்க இந்த அக்ரி அக்ரியில் வந்து வாங்கிருக்காங்க.
ம் அக்ரியில்.
மருந்தையும் வந்து தேர்வு பண்ணி தான் கொடுக்குறாங்க. இது அடித்தா என்ன ஆகும், அதுக்கு என்ன பலன் வரும், அதெல்லாம் பார்த்து அவங்க இதெல்லாம் சயின்டிஸ்ட் மாதிரி ஆராய்ச்சி செஞ்சு தான் கொடுக்குறாங்க. இதில் எந்த ஒரு விவசாயி எந்த ஒரு தயக்கமும் வேணாம். களைக்கொல்லியை வாங்கி பயிர் மேலே அடிக்கிறதும் இருக்குது, களை க க சவுக்கு கண்ணை விட்டு சவுக்கு வரிசையில் மட்டும் அடிக்கிறது மட்டும் இருக்குது.
ம்.
ரெண்டு களையும் நல்லா தான் அடிக்கலாம். கரெக்டாக அடிக்கணும், அடிக்கிறவங்க கரெக்டாக அடிக்கணும். அவங்க சொல்கிற மாதிரி அந்த ஆலோசனை கேட்டு செஞ்சாங்கன்னா நல்லா கரெக்டாக உண்மையாலுமே நல்லாயிருக்கும்.
அந்த அறிவுரைப்படி அடித்தா கரெக்டாக இருக்கும். ம்.
இதெல்லாம் வந்து களை எடுக்கிறதே முடியாது. இங்க பாருங்க, இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க இந்த கோரை. இதெல்லாம் களை வெட்டணும்னா ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரம் ஆகும் செலவு.
ம்.
அதுனா ஒரு ரெண்டாயிரம் ரூபாக்குள்ளவே ஆயிடுது.
நீங்கள் மருந்து வாங்கும்போது ப்ரைஸுமே கரெக்டான ரேட்டில்.
இல்லை, ப்ரைஸ் தான் ரைட்டு. அவங்க சொல்லிட்டாங்க எங்களுக்கு வந்து மார்ஜின் ரேட்டு இதெல்லாம் தேவையில்லைங்க, ஃபஸ்ட்டு அறிமுகம் எல்லாருக்கும் தெரியட்டும், இதை வந்து இது பண்ணிக்கிட்டோம் தான் அவங்க ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க.
ம். ம்.
இது ஒரு சேவை மாதிரி தான் நான் செய்கிறேன், இது வந்து எனக்கு வருமானம் கிடையாது. விவசாயி இந்த சவுக்கையை பயிரிடட்டும். நிறைய பேர் விவசாயி போட்டுட்டு காட்டு பன்னி தொல்லை, மயில் தொல்லை, அதுன்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த விவசாயிக்கு நம்ம ஒரு உதவி பண்ணணும் தான் அவர் நினைக்கிறாரு. ஆனால் அந்த சார் பரவாயில்ல, அந்த சிலால் அக்ரிக்கு போயிட்டு அங்கே போய் பார்த்ததுக்கு சுசிலா அக்ரியில் நல்லா இருக்கு, திருப்தியாக இருக்குது.
திருப்தியாக.
எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மருந்தை வாங்கி அடிக்கலாம்.
ம்.
தயவு செய்து உங்களுக்கு சந்தேகம்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கூட தரேன், நீங்கள் என்கிட்ட கூட விசாரிங்க. நான் சொல்கிறேன், வயல் கூட கூட்டு போய் காட்டுறேன். என்னுடைய contact number nine six two six five six six zero one five. என் பேர் ராஜதுரை. நான் வந்து சவுக்கு கண்ணும் உற்பத்தி பண்ணுறேன், விவசாயமும் பண்ணின்னு இருக்கேன். இவங்ககிட்ட மருந்து வாங்குறத நான் நேரடியாகவும் போய் பார்த்துருக்கேன், நல்லா இருக்கு. நீங்கள் பயப்படாமல் வந்து நீங்கள் சாரை போய் கான்டாக்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறமே அடிக்கலாம். இல்லை அவங்களே கூட டெமோ வந்து காட்டுறாங்க. உங்கள் வயலில் நீங்களே அடித்து டெமோ பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்கி அடிக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஓகேங்க சார், நன்றி சார்.